வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான செய்தி ஒன்று. கடந்த வாரம் பிரபாஸ், அமிதாப் பச்சன், கமல் கூட்டணியில கல்கி வெளியானது. நல்ல விமர்சனங்களையும் வரவேற்பையும் பெற்று வரும் இந்த படம் வெளியான 5 நாட்களிலேயே 550 கோடி வரை வசூலித்து சாதனை படைத்துள்ளது. இந்த வாரமும் இந்த வசூல் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதனாலேயே பெரிய பட்ஜெட் படங்கள் எதுவும் இந்த வாரம் வெளியாகவில்லை. புதுமுகங்கள் நடிப்பில் எமகாதகன் மற்றும் பூமரக்காத் ஆகிய சிறு பட்ஜெட் படங்கள் தான் தியேட்டர்களில் வெளியாகிறது. அதனையடுத்து பலரும் ஆவலுடன் எதிர்பார்த்த கருடன் இந்த வாரம் ஓடிடி தளத்தில் வெளியாகிறது. சூரிய சமுத்திரக்கனி, உன்னி முகுந்தன் நடிப்பில் துரை செந்தில்குமார் இயக்கியிருந்த இந்த படம் கடந்த மே மாதம் 31 தியேட்டரில் வெளியானது. 20 கோடி பட்ஜெட்டில் 50 கோடி வரை வசூலித்த இந்த படத்துல சூரியன் நடிப்பு வெகுவாக பாராட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்போது இந்த படம் அமேசான் பிரைம் மற்றும் சிம்ப்ளி சவுத் ஆகிய தளங்களில் நாளை வெளியாகிறது. அதே போல டென்கோட்டா தளத்திலும் கருடன் இந்த வார இறுதியில் வெளியிடப்பட இருக்கின்றது. அடுத்ததாக நீண்ட இடைவேளைக்கு பிறகு மோகன் நடிப்பில் ஜூன் 7ஆம் தேதி வெளியான படம் தான் ஹரா. இப்படம் வரும் 5ஆம் தேதி ஆஹா தமிழ் ஓடிடி தளத்தில் வெளியாகிறது. இதே தளத்தில் தெலுங்கு படமான மார்க்கெட் மகாலட்சுமி 4ஆம் தேதி வெளியாகிறது. மேலும் யோகி பாபு நடிப்பில் உருவாகி இருக்கும் சட்னி சாம்பார் சீரிஸ் டிஸ்னி பிளஸ் கோஸ்டா தளத்தில் விரைவில் வர இருக்கின்றது. தற்போது இந்த டீசர் வெளியாகி இருக்கும் நிலையில் நிச்சயம் இது நல்ல வரவேற்பு பெறும் என தெரிகிறது. இப்படியாக இந்த வாரம் பல படங்கள் வரும் நிலையில் அடுத்த வாரம் உலக நாயகனின் இந்தியன் 2 உலகளவில் வெளியாக இருக்கிறது. இதற்காக ரசிகர்கள் ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கின்றனர். இந்த படத்துல வந்து யார் யார் இந்த படத்துக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கீங்க? ஸோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.